Hello friends, welcome to Sivagami vlogs. Friends, எல்லாருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து மாமா ஆயுத பூஜைக்காக புது ஃப்ரிட்ஜு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து triple door fridge friends, Whirlpool company fridge. நம்மக்கிட்ட ஃபர்ஸ்ட் இருந்தது வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் இருந்தது. அதுவும் Whirlpool company தான். நம்ம 2010ல வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 15 வருஷம் அது வந்து ஓட்டிட்டோம் அதை வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து அவார்டு கிடைச்சிருக்குது. என்னென்ன அவார்டு கிடைச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து குட் டிசைன் அவார்டு கிடைச்சிருக்குது 2015ல. டிசைனுக்கு வந்து 2014ல அவார்டு கிடைச்சிருக்குது. இந்தியன் டிசைன் மார்க் வந்து 13ல கிடைச்சிருக்குது 2013ல. 3 அவார்டு கிடைச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃப்ரிட்ஜுக்காக. ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம இந்த ஃப்ரிட்ஜு உள்ள இருக்கிற ஏதாவது ஒரு பொருள் வந்து நம்மளுக்கு ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களே கம்பெனியே நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாங்க, புதுசா கொடுப்பாங்க. ஒரு வருஷம் அதுக்கு கேரண்டி கொடுத்துருக்குறாங்க. 10 வருஷம் வந்து கம்ப்ரஸர் வாரண்டி கிடைச்சிருக்குது. இது வந்து 5 ஸ்டார் ஃப்ரிட்ஜு. நம்ம இந்த ஃப்ரிட்ஜில் வந்து கரண்ட் பில் ஆகாது நம்மளுக்கு. இது வந்து சிஎஃப்எல் பல்ப் கூட கம்மியாகும் கரண்ட் பில். இது வந்து நம்ம சேமிக்கலாம். மற்ற முன்னாடி இருந்த நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட் பில்லு நிறைய வரும். ஆனா இந்த ஃப்ரிட்ஜு நம்ம யூஸ் பண்ணும்போது, இந்த கம்பெனி இது நம்ம யூஸ் பண்ணும்போது கரண்ட் பில்லு நம்மளுக்கு கம்மியாகுது. 3 ஸ்டார் 2 ஸ்டார் ஃப்ரிட்ஜ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது கரண்ட் பில்லு நம்மளுக்கு நிறைய ஆகும். இது வந்து 5 ஸ்டாரு, அதனால நம்மளுக்கு இதுல கரண்ட் பில்லு கம்மியாகும். இதுல வந்து 6 ஆக்டிவ் ஃப்ரெஷ்னஸ் இருக்குது. இது உள்ள வந்து அந்த நல்ல வாசனை அது வந்து அப்படியே வச்சுன்னு இருக்கும். வாங்க இந்த ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது உள்ள வந்து நம்ம சப்ஜி சேஃப்டி, நம்ம சப்ஜி வைக்கிறது வந்து கெடாது, சப்ஜி எல்லாம் சுருங்காது. நம்ம ஃபர்ஸ்ட் வச்சு இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னாக்கா அது அடிக்கடி ஒரு 10-15 வருஷம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அந்த ஃப்ரிட்ஜை நம்ம வச்சு யூஸ் பண்ணி ஃபர்ஸ்டெல்லாம் அது நல்லா தான் இருந்தது. 10 வருஷம் நல்லா இருந்துச்சு நம்மளுக்கு. ஆனா அதுக்கு 10 வருஷம் தான் கேரண்டி வாரண்டி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம 15 வருஷம் யூஸ் பண்ணிட்டோம். நம்ம ஏன் அதை நம்ம எடுத்துட்டு மாத்தணும்னு சொன்னாக்கா அது ஃபுல்லா ஐஸ் கட்டிட்டு இருந்துச்சு. அதனால தான் நம்ம அது கொடுத்துட்டு இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துருக்குறாங்க மாமா. ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை சப்ஜி கட்டிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா பால் வந்து எடுத்து நல்லா நேற்று தான் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பேன். எடுத்து காய வைக்கலாம்னு எடுத்து காய வச்சா அது கெட்டு போயிடும். அந்த பால் தயிரும் கெட்டு போயிடும், ரொம்ப புளிப்பாயிடும், எல்லாமே ஒரு மாதிரி வாசனை வந்துடும். அது ஒரு மாசமா 2 மாசமா அந்த பிரச்சனை இருந்துனே இருந்துச்சு. சரி நம்ம இப்போ இந்த இதுக்கு வந்து எதுனா இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை அப்படி இதுக்கு வந்து சேல் வருதுன்னு சொல்லிட்டு இதுல வாங்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இப்போ கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க வாங்கி. வாங்க இந்த ஃப்ரிட்ஜில் வந்து என்னென்ன இருக்குது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பண்ணும்போது மாமா டியூட்டி போயிட்டு இருந்தாரு. இல்லை அவர் வந்த பிறகு அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோல. வாங்க இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி நம்ம வச்சிருந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஒரே டோர் தான், சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. அது திறந்தா அதுலேயே வந்து ஐஸ் வைக்கிறதும் தெரியும், நம்ம சப்ஜி எல்லாம் வைக்கிறதும் பார்க்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு. இதுல வந்து இப்போதான் வந்து அவங்க ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணி ஆன் பண்ணிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே இதுல வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறோம் ஐஸ் ஆகிறதுக்கு. இது வந்து ஒரு நம்மளுக்கு ஈஸியா ஐஸ் எடுக்கலாம். முன்னாடி இருந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரேல நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டு அது எடுத்து தட்டி எடுக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாயிடும். நம்மளுக்கு ஐஸ் தேவைன்னாக்கா ஊற்றி வச்சு அரை மணி நேரம் கூட ஆகல ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் இதுல ஊற்றி வச்சிருக்கிறோம் தண்ணி. நான் எப்பயாவது இன்னொரு நாளைக்கு அது ஐஸ் ஆயிடுச்சுனாக்கா நாளைக்கு வீடியோ பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி திருப்பி நான் வந்து கீழே இதுல வந்து ஐஸ் கொட்டும், நாளைக்கு காட்டுறேன் நான் அது உங்களுக்கு வீடியோல. பேக் பண்ணி வச்சிருக்கிற ஃபுட் இது உள்ள வச்சுக்கலாம், பேக்கிங். இது மேல வந்து ஐஸ்கிரீம் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்து நம்ம வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கிறது கூல் ட்ரிங்க்ஸ் வேற ஏதாவது வச்சுக்கலாம். இதுல வந்து சாக்லேட் வைக்கலாம். சாக்லேட் இல்லைன்னா இதுல இப்படி மூடி வச்சுக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப சில்லுன்னு வேணும்னாக்கா இதுல வந்து நம்ம ஏதாவது ஜூஸ் பாட்டிலுன்னு கூட வச்சுக்கலாம். இருக்குது 2 ஜூஸ் பாட்டிலு, அது கூட நம்ம வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கீழெல்லாம் என்னென்ன வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுல வந்து நம்ம சீஸ் வைக்கலாம், பன்னீர் வைக்கலாம், பால், தயிர், நம்ம சமையல் பண்றது எதனா வைக்கணும்னா வைக்கலாம். செய்யறது குழம்புங்க மாவு வைக்கலாம். அரிசி மாவு, இட்லி நாஷ்டாக்கு மாவு அரைச்சோம்னா அந்த மாவு வச்சுக்கலாம். முட்டை ட்ரே ஃப்ரெண்ட்ஸ், 8 முட்டைக்கு தான் இந்த ட்ரே கொடுத்துருக்குறாங்க. இதுல வச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா இது உள்ள கூட வச்சுக்கலாம். டப்பாயில போட்டு முட்டை, கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். பாட்டில், ஜூஸ் பாட்டில் எல்லாம் வச்சுக்கலாம். இதுல வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸுங்க, என்னென்ன நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸுங்கெல்லாம் இருக்குது அதெல்லாம் வச்சுக்கலாம். இதுல இது வந்து சப்ஜிங்க வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க நமக்கு சப்ஜிக்கு எவ்வளவு பெருசு இருக்குது. இது வந்து சப்ஜி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ள தக்காளி என்னென்ன காய் வைக்கணுமோ நம்ம கழுவிட்டு சுத்தமா கழுவிட்டு தொடச்சிட்டு அப்படியே வச்சுக்கலாம். கவரோட வைக்கக்கூடாது, பிளாஸ்டிக் கவர்ல. இது வந்து காத்து வர்றதுக்கு இதுக்கு தனியா கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க சப்ஜி வந்து இது கராப்பே ஆகாது, கெட்டு சுருங்கியும் போகாது. இது தனி இது இருக்குது. நம்ம சப்ஜி வைக்கும்போது கவர்ல கொடுப்பாங்க மண்டியிலலாம். நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அந்த கவரெல்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு அப்படியே போட்டு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் அது கெடாது. கவரோட, பிளாஸ்டிக் கவரோட நம்ம சப்ஜி வைக்கக்கூடாது. இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம ஃப்ரிட்ஜை பத்தி உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்க இந்த வீடியோ, இந்த ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி வேணும்னு சொன்னாக்கா நீங்க எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஃப்ரிட்ஜ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு வேணும்னா நீங்க நான் லிங்க் கொடுக்குறேன், அதுல பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் அது போல போய் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.
சொல்லியிருந்தோம் ஃப்ரிட்ஜுக்கு வந்து நம்ம புது ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துருக்கிறாரு மாமான்னு சொல்லியிருந்தேன் நான். அந்த ஃப்ரிட்ஜ் பத்தி நம்ம இப்போ மாமா கிட்ட கேட்கலாம்.
ஹாய் காய்ஸ், இந்த ஃப்ரிட்ஜு வாங்கணுன்னு ரொம்ப நாள் ஒரு எஸ்டிமேட்டு, ஒரு ஆசை, எய்மு எல்லாம் இருந்தது. இது Triple Door வாங்கணும்னு ஒரு 15 வருஷமாக ஒரு என்னுடைய எஸ்டிமேட்டு. இப்போ தான் அது வாங்க முடிஞ்சது, டைம் வந்தது. எங்கள் ஒய்ஃபுக்கு அவங்களுக்கும் ஒரு ஆசை தான் இந்த ட்ரிபிள் ஃப்ரிட்ஜ் டோர் வாங்கணும்னு. இது அவங்க பழைய ஃப்ரிட்ஜில் வந்துட்டு சாமானெல்லாம் வைக்க இடம் பத்தலை அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. இது இப்போ தான் எங்களுக்கு டைம் எடுத்து இருந்தது. இதுதான் என் பையன் வந்துட்டு அவர் ஸ்கீம் வருதுப்பா இருப்பான்னு சொல்லிக்கிட்டு வெயிட் பண்ணியிருந்தோம். மகன் தான் அதை புக் பண்ணி வர வச்சான். 15 வருஷமாக அது ஓடி இருந்தது. அதை வச்சு யூஸ் பண்ணிட்டு வந்தோம். டோர் உடஞ்சி போச்சு, வெஜிடபிள் கண்டெய்னர் உடஞ்சி போச்சு. அது பிறகு ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு இது இப்போ தான் டைம் வந்தது. பழம்லாம் வேஸ்ட்டாக போச்சு. 2 முறை அது ரிப்பேர் பண்ணியும் செட் ஆகலை. அதனால் இது வாங்கணுன்ட்டு இப்போ வாங்கி வச்சுருக்கோம். ரொம்ப எங்கள் ஒய்ஃபுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்க விருப்பம் தான் எல்லாம். எவ்ரி திங் எல்லாமே நல்லது. இதில் வந்துட்டு பிடிச்சது இந்த கூலிங்கு லோவில் இருக்குது. இதில் ரக்கானி அதில் ஒன்றும் வைக்கல. இப்போ அப்புறம் ஸ்டார்ட் பண்ண வைக்கிறதுக்கு எல்லா சாமான்லாம் வச்சுருக்காங்க. இப்போ ஃப்ரீயாக இருக்குது சாமான். இதுவே ஃபுல்லாக ஆகிடுச்சு. இன்னும் கீழே அந்த வெஜிடபிள் ஸ்டோர்ஸு இதுக்கே தான் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தது. இது இன்னும் பதார்த்தம்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கணும். அது போகணும், மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வந்து வைக்கணும். இப்போ எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாம் இந்த மாதிரி வாங்கணுன்ற ஒரு ரொம்ப நாள் ஆசை. அது வந்துட்டு மகனால் முடிஞ்சுது.
वो लाइट बता रहे थे ना, डिम लग रहा है, वो बता देना।
அது லோ, அது முதல்ல இப்போ இருந்த ஃப்ரிட்ஜ் வந்துட்டு எல்இடி மாதிரி லைட் இருந்தது. இது எல்லோவாக இருக்குது. அது கொஞ்சம் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால், ஆனால் பையன் சொல்கிறான் இந்த மாதிரி இது வந்துட்டு வோல்டேஜ் டவுன் கம்மியாக எடுக்கும்பா அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு. மற்றபடி எல்லாம் இதில் இருந்து நல்லா பிடிச்சிருக்கு. நல்ல ஃப்ரிட்ஜு இது. ரொம்ப நாள் ஆசை இது. Thank you guys.